கார்த்திகை மாதத்தோட அமாவாசை அன்னைக்கு ஒரு சிறப்பு இருக்குது பிள்ளைங்களா. ஸ்ரீதர ஐயர்வாள் மடம் அப்படின்னு திருவிசநல்லூரில் ஒரு ஐயரோட வீடு அது. அங்கே இருக்கிற அந்த கிணத்துல வந்து கங்கை நீர் வந்து ஆண்டுதோறும் இந்த அமாவாசை அன்னைக்கு பொங்கி வருது. அதுக்கு வந்து ஒரு காரணம் இருக்கிறது. கங்கை பொங்கி வருவதை காணலாம், நாமும் நீராடி புனிதம் பெறலாம். இந்த ஐயா வந்து தினமும் திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமியை வந்து தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இது முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை. அர்த்த ஜாம பூஜையை போய் பார்த்துட்டு தான் வந்து தூங்குவார். இப்படி இருக்கிறக்குள்ள சிவன் மேல் அபார பக்தி கொண்டவர் இவர். வந்து தந்தை வந்து மறைந்த திதி நாள் வந்து இந்த கார்த்திகை மாதத்தில் வருது. அதனால் ஒரு பிராமணருக்கு சிராத்தம் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு சிராத்த சமையல்லாம் பண்ணி வச்சுட்டு காவேரியில் போய் குளிச்சுட்டு வர்றார். வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு வயசான முதியவர் வந்து பசியால் துடிச்சிக்கிட்டு இருக்காரு. ஐயாவிடம் வந்து ரொம்ப பசிக்குதுங்க, எனக்கு ஏதாவது சாப்பிட தந்தீங்கன்னா தேவலான்ட்டு கேட்கக்குள்ள ஐயாவுக்கு வந்து மனசு ரொம்ப இதாக போயிடுது. சரி வீட்டுக்கு வாங்க அப்படின்னுட்டு அழைச்சிட்டு போகிறார். போகிறச்சே பார்த்தா வீட்டில் அங்கே அந்த சிராத்த சமையல் மட்டும்தான் இருக்குது, வேறு வழி இல்லை. பசி தாங்க முடியாத அந்த முதியவருக்கு அந்த சாப்பாடை எடுத்து போட்டு கொடுத்துட்றாரு. அவரும் சாப்பிட்றாரு. இதை பார்த்த அந்த அந்தணர்கள்லாம் வந்து கோபம் வந்துடுது. திதிக்காக சமைச்சு வச்ச சமையலை அந்தணர்கள் மட்டும்தான் உண்ணணும், மீதி இருக்கதை பசுவுக்கு வேணா தரலாம், அதை எப்படி நீ அவருக்கு கொடுத்தேன்னு சொல்லி கோபிச்சுக்கிட்டு வீட்டை விட்டு போயிடுறாங்க. இந்த பாபத்திற்கு என்ன தான் செய்கிறது பரிகாரம் அப்படின்னு இவர் கேட்கக்குள்ள, நீ வந்து கங்கையில் போய் குளிச்சுட்டு வந்து வந்தாதான் இந்த பாவம் போகும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நாளைக்கு க நாளை ஒரு நாள் இருக்குது. அந்த ஒரு நாளில் இவர் காசிக்கு போய் கங்கையில் குளிச்சுட்டு அன்னைக்கே வந்து சேர்றதெல்லாம் சாத்தியமா? முடியாது. என்ன செய்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு அவரை தவிச்சு போய் காசி காசிக்கு எப்படி செல்ல முடியும் அப்படின்னு வே மகாலிங்க சுவாமியை நினச்சி வேண்டிக்கிட்டு படுத்துடுறாரு. படுக்கக்குள்ளே அந்த அசதியில் அவர் கண் அசந்துடுறாரு. அசர்றப்ப அப்போ சிவன் அவர் கனவுல வந்து காட்சி தந்து, நாளைய தினம் உன் வீட்டில் வந்து உன் கிணத்துலையே கங்கையை பிரவேசிக்க செய்வேன் அப்படின்னு ஒரு உறுதிமொழி கொடுக்குறாரு. இவரும் வந்து எழுந்திரிச்சு முழிச்சு பார்த்துட்டு, என்னடா அஞ்சு நிமிஷம் கண்ணசத்துக்கு இப்படி ஒரு கனவு வந்திருக்கே அப்படின்னு எல்லாரையும் கூப்பிட்டு சொல்லக்குள்ள எல்லாரும் மறுநாள் கார்த்திகை அமாவாசை ரெடியாக ஊரே திரண்டு நிற்கிது ஐயா வீட்டு முன்னாடி. ஐயா என்ன செய்கிறாரு, அந்த கிணத்துக்கு முன்னாடி போய் நின்றுட்டு கங்காஷ்டகத்தை மனமுருகி பாடுறாரு. பாடக்குள்ளே அஞ்சாவது பாட்டு பாடக்குள்ளே என்ன செய்யுது, அந்த கிணத்துலேருந்து கங்கை பொங்கி வெள்ளமாக அந்த திருவிசநல்லூர் வீதி முழுக்க ஓடுது. எல்லாரும் ஆச்சரியப்பட்டு பார்க்குறாங்க. அந்த அந்தணர்களும் வந்து இந்த ஐயாவோட மகிமையை தெரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அந்த கங்கையில் நீராடி அவங்களும் பாவத்தை போக்கிக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. இன்னளவும் இந்த கங்கையில் வந்து அந்த நிகழ்ச்சி நடக்குது பிள்ளைங்களா. நாளான்னைக்கு வந்து அமாவாசை அன்னைக்கு கார்த்திகை அமாவாசையில் போனீங்கன்னா இதை நீங்கள் தரிசிக்கலாம். ஏற்கனவே திருவிசநல்லூர் பற்றி சொல்லியிருக்கேன். சதுர்கால பைரவர் இருக்கார் அங்கே, சொர்ண பைரவர் இருக்கார். நம்மளோட சேனலில் நிறையா வீடியோ அதை பற்றியும் கொடுத்துருக்குறேன். போனீங்கன்னா அவரையும் பார்த்து நீங்கள் தரிசனம் பண்ணிக்கிட்டு வரலாம். முந்நூறு வருடத்துக்கு முன்னாடி நடந்த அந்த சம்பவத்துக்கு இன்றைக்கும் வந்து அந்த கிணத்துக்கு வந்து பூஜை போட்டு எல்லாரும் பூக்கள் போட்டு கரைச்சிட்டு அவங்க முக்கியஸ்தர்கள்லாம் முன்னாடி குளிச்சுட்டு நமக்கும் வந்து நீராடுறதுக்கு வாய்ப்பு தருவாங்க. மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த வழிபாடை வந்து சந்தர்ப்பம் கிடைச்சவங்க அனைவரும் கண்டிப்பாக பயன்படுத்திக்கங்க. இந்த இந்த கிணத்துல குளிக்கிறதுங்கிறது நம்ம கங்கையில் காசியில் போய் நீராடின அந்த புண்ணிய பலனை நமக்கு க கொடுத்துரும். ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கா கார்த்திகை மாதங்கிறதே நம்ம வந்து நீராடலுக்கு பெயர் பெற்ற மாதம். இந்த திருவிசநல்லூர் பார்த்தீங்கன்னா ரிஷபம் போர் புரிந்த ஸ்தலம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால் வந்து இந்த ரிஷபராசிக்காரர்கள் வணங்குறதுக்கு ரொம்ப அருமையான கோயிலும் கூட. இங்கே நாலு யுகத்துக்குள்ள பைரவரும் இருக்கார். இங்கே மகாலட்சுமி ரொம்ப சிறப்பிடம், பெருமாளும் ரொம்ப சிறப்பான இடம் பிடிச்சிருக்கிறாங்க இந்த சிவன் கோயிலில். அனைவரும் அவசியம் போயிட்டு அந்த கோயிலையும் பார்க்கலாம், இந்த கங்கையிலையும் நீங்கள் நீராடலாம். நன்றி. நான் உங்கள் சக்தியுமா.